44வது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. உனது திருக்கரத்து, உன்னுடைய திருக்கரத்தின் நகத்தின் நுனியால் பிரம்மன் ஒரு தலையை இழந்தான். திருமாலின் உடம்பு உன்னுடைய கையின் சூலத்தினால் பாதிக்கப்பட்டது. திருமாலின் உடம்பு உன் கையின் சூலத்தின் நுனியால் பாதிக்கப்பட்டது. ஆசை கடவுளினுடைய உடல் உன்னுடைய நெற்றிக்கண்ணால் பட்ட பாடு, ஆசைக்கடவுளினுடைய உடல் உன் நெற்றிக்கண்ணால் பட்ட பாட்டினை அடியேனும் படுமாறு ஏன் செய்யவில்லை? அடுத்த பத்தியா எழுதணும். நீ என் அறிவில் கலந்திருக்கிறாய். என் அறிவு ஆணவமலத்தின் வஞ்சனையில் அகப்பட்டு கிடக்கிறது. தில்லையில் ஆடிய சங்கரனே. இந்த மந்திரத்துல விதிங்கிறது பிரம்மன், விண்டு என்பது திருமால். மந்திரத்தை படிங்க. விதிப்பட்டது உன்கை உகிரின் முன் சூலத்தின் விண்டு அங்கம் பதிபட்ட காமன் விடிபட்ட பாடு படுத்தலின்றோ. என்னையும் அதே மாதிரி நீ எரிச்சிருக்கணுங்கிறார். மதிபட்ட நீ என் உள்ளத்தே இருக்க மதிமலத்தின் சதிபட்டவாரென்கொல் தில்லையுள் ஆடிய சங்கரனே. பொருள் முழுமையாக கரெக்டாக வந்துட்டு அந்த பொருள் தான். எழுதுங்க. வாழ்வியல் விளக்கம். விளக்கம் போடாம இது விளக்கமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆமாம், வாழ்வியல் விளக்கம். வா.
சிவார்ப்பணம். ராவணனை விரல் நகத்தால் அழுத்தியதாக திருமுறை சொல்லும். இங்கு பிரம்மன் தலையை கிள்ளிய போது கைவிரல் நகத்தை பேசுகிறார். நகத்து நுனிய அருள் திரு அம்பலவாண தேசிகர் பேசுகிறார். இது ஒரு அழகான இடம். இறைவனுடைய கால் நகமும் ஆற்றலுடையதாக இருக்குது, கை நகமும் ஆற்றலுடையதாக இருக்குது.
கை
திருமாலினுடைய உடல் சூலத்தின் நுனியால் பாதிக்கப்பட்டதை சொல்றார். அது கந்த புராணத்தில் ஒரு இதில் காஞ்சி புராணத்தில் இந்த கதையெல்லாம் இருக்கு. சிவபெருமானுடைய சூலத்தில் திருமால் அப்படி குத்தி தூக்கப்படுவார், அந்த கதையெல்லாம் இருக்கு. அதான் இதை சொல்றார். இந்த செய்திகள் சிவபெருமானுடைய பரத்துவம், பரத்துவம்னா அவரை விட பெரிய கடவுள் இல்லைன்னு அர்த்தம். சிவபெருமானின் பரத்துவத்தை காட்டுகிறது. அதற்கு பிறகு சிவார்ப்பணம். குருவே போற்றி, குருவே போற்றி. ஆசை கடவுளை எரித்ததை சொல்றார். ஆசை கடவுளை எரிச்சா என்ன ஏன் எரிக்கலைன்னு கேட்கிறார். ஆசை கடவுளை எரித்தாய் ஏன் எரித்தார்னு கேள்வி கேட்டா நூலாசிரியர் கேட்கிற கேள்வி புரிஞ்சிடும். ஆசை கடவுள் எதை தூண்ட விரும்பினாரு? ஆசையை தூண்ட விரும்பினார். யாரிடத்துல?
சிவபெருமான்.
இறைவனிடத்துல. ஆசையை தூண்ட விரும்பினார் இறைவனிடத்துல. அந்த ஆசை கடவுளை எரித்தார். இப்போ என்ன கேட்குறான்னா, அதே மாதிரி நீ என்னையே எரிச்சிருக்கலாம்னு கேட்கிறார். அதனுடைய பொருள் என்னன்னா, என்னுடைய ஆசையை நீ எரிச்சிருக்கலாம் என்பதுதான் அதற்கு அர்த்தம். என்ன எரித்திருக்கலாம் என்பதன் பொருள் என்ன?
என்ன
என்னுடைய ஆசையையும் எரித்திருக்கலாங்கிறது தான் பொருள். இறைவனுக்கு யாரையும் எரிச்சிட்டு இருக்கிறது வேலை கிடையாது. அதற்கு அடுத்த பத்தியா சொல்றாரு, அறிவில் நீ இருக்கிறாய், ஆணவமலத்தின் வஞ்சனையில் நான் இருக்கிறேங்கிறார். நமக்கு சித்தாந்தப்படி ஆணவமலம், உயிர், இறைவன் மூணு பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க. மூன்று பேரும் ஒரே இடத்துல தான் இருக்கிறாங்க.
ஆணவமலம் உயிரை பாதிக்கும், இறைவனை பாதிக்காது. அதுதான் அந்த இடம் தான் இது. ஆணவமலம் உயிரை அறிவை மறைக்கும், எதை மறைக்காது?
இறைவன்
இறைவன்
இறைவனுடைய அறிவை மறைக்காது. சில நூல்களில் ஆணவ மூலம் உயிரை பற்றுகிறதுன்னு கொடுத்துருப்பாங்க.
இருக்கு.
அது ரொம்ப கவனமாக இருக்கணும் அந்த இடத்துல. ஆணவ மூலம் உயிரை பற்றுகிறதுன்னு கொடுத்துருப்பாங்க.
அனாதிங்கிற மலம் ஆணவ மலம்
ஆமாம், ஆணவ மூலம் உயிரை பற்றுகிறதுன்னு சில நூல்களில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நம்ம கவனமாக பொருள் புரியணும். தானோ மாட்டாது யானோ செய்கிலன் நீயோ செய்யாய் நின்மலன் ஆயிற்று. 24வது மந்திரம் தான் அதற்கு ஆதாரம். 24வது மந்திரத்தில் உமா அருள்நந்தி சிவன் சொல்றாரு, தானோ மாட்டாது, அதுக்கு என்னை பிடிக்க முடியாது, யானோ செய்கிலன், நான் போய் எதை பிடிக்க மாட்டேன், நீயோ செய்யாய் நின்மலன் ஆயிற்று.
ஆனால்
நீ கருணை உள்ள கடவுள் எப்படி ஆணவமலத்தை கொண்டு வந்து சேர்ப்பா? அப்போ ரெண்டாம் நூற்பாவில் சொன்னது போல நெல்லில் உமி போல் செம்பில் கழிவு போல் அனாதியே எது கூட இருக்குது?
உயிர்.
இறைவன்
உயிர் கூட இருக்குது. நீங்கள் சமீபத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்களா, அது நேற்று நடத்தணும். என்ன கேள்வினா, மாயை கண்மும் இறைவனுக்கு உடைமைன்னு சொல்லணும்.
சரி
அந்த கேள்வியில் ஒரு நுட்பம், உங்கள் கேள்வியிலே ஒரு காரணம் இருக்குது. மாயை கண்மையே இறைவனுடைய உடைமைன்னு சொல்லணும்.
சரி.
ஆணவமலம் எது கூட இருக்குதுன்னு சொல்லணும்?
உயிரோடு
உயிர் கூட இருக்குது செய்யணும். மாயை கண்மை எதற்கு கூட்டப்படலை?
உயிர்
உயிருக்கு கூட்டப்படலை. உடைமையா யாருக்கிட்ட இருக்கும்?
இறைவன்
இறைவனிடத்துல இருக்கும்.
ஆகந்துக மலம் இடையில வந்த
இடையில் வந்து சேர்ந்த மலமா வந்து உயிருக்கு கூட்டப்படும். ஆனா உடைமையா யாருக்கிட்ட தான் இருக்கும்?
இறைவன்.
இறைவன்கிட்ட இருக்கும். அது கூட்டப்படும் போது தான் எதுக்கு வரும்? உயிருக்கு வரும்.
அப்ப அனாதி
ஆனா எல்லாமே வியாபக பொருளுங்கிறதுனால உயிர் வந்து இவர்களுக்கு வெளியே இருக்க முடியுமா? எல்லாமே என்ன பொருள் தான்?
வியாபகம்.
வியாபகம்.
மாயை கண்மம் உயிர் எல்லாம் வியாபக பொருளுங்கிறதுனால உயிர் கூட இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நெல்லில் செம்பில் களிப்பு ஓகே, நெல்லில் உமி போலுங்கும் போது அந்த நெல்லில் உமி என்னது, அதில் எது மாயையை குறிக்குது, எது கண்மத்தை குறிக்குது, எது ஆணவமலத்தை குறிக்குதுன்னு நோட்ஸ் கொடுக்குறாங்கல்ல, அந்த நுட்பம் தான், சின்ன நுட்பம்.
அப்ப இறைவன் நிர்மலங்கிறது அடிபட்டு மலங்கிறது
இறைவன் நின்மலன்னா ஆணவமலம் தான் அவர்கிட்ட இல்லையே. நின்மலன்னா அவர் வந்து அவருடைய நின்மலன்னா அது இறைவனை பாதிச்சாதானே.
கண்மம்.
அது அந்த தான் நேற்று பாடத்தில் வந்திருக்குது.
சரி
நேற்று பாடத்தில் என்ன வந்திருக்குதுன்னா, பாம்பின் இடத்தில் இருக்கக்கூடிய விஷம் பாம்பை ஒன்றும் பண்றதில்லை.
சரிங்க.
பாம்பை ஏதாவது பண்ணாதானே நீங்கள் கேட்கணும்.
ம்.
பாம்பு விட உடம்புல இருக்கிற விஷம் அடுத்தவங்களை தானே கொல்லுது, எதை கொல்றது இல்லை.
பாம்ப
பாம்பு
அப்போ இறைவனிடத்தில் இவைகள் இருந்தாலும் எதை பாதிப்பதில்லை.
கொல்றது
இறைவனை பாதிப்பது
இறைவன்.
நேற்று பாடத்தில் அதெல்லாம் வந்திருக்குது. இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் கேட்ட கேள்விதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
ஐயா இருபா 20 அது என்ன நாலாவது
அதனால் 24வது மந்திரம்.
மந்திரம் 4.
அது தொடக்கம் என்னங்க?
ஆமாம், தான் அந்த நாலாவது மந்திரத்தில் கடைசி பகுதியில் வரும். தானோ மாட்டாது யானோ செய்கிலன் நீயோ செய்யாய் நின்மலனாயிற்று அப்படிம்பார். எனவே அந்த இடம்தான் இது. நீ ஏன் அறிவில் இருக்கிற ஆணவ மலம் என்னை வஞ்சிக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நான் எனது உன் இருப்பை என்னால் உணர முடியலை. அதுவதுவாய், அதுதான் நேற்று நடத்தணும் நாலாவது மதம். அதுவதுவாய்னா விறகு எதை மறைக்கிறது? அதற்குள் இருக்கிற நெருப்பை மறைப்பது போல, பாம்பு தனக்குள் இருக்கிற மாணிக்கத்தை மறைப்பது போல ஆணவ மலம் என் இருப்பை மறைச்சிட்டு, அதான் வஞ்சிக்கப்படுது, மறைத்து விட்டது. அதனால் என் ஆணவ மலத்தின் மறைப்புக்கு உட்பட்டதுனால உன்னுடைய இருப்பை நான் என்ன செய்ய முடியல, தெரிய முடியல.
தெரியும்.
அதை இந்த மந்திரத்துல பதிவு பண்றார். அழகான மந்திரம், புரியுதா? உன்னுடைய திருக்கரத்தின் நகத்தின் நுனியால் பிரம்மன் ஒரு தலையை இழந்தான். இந்த மந்திரத்தினுடைய பொருள். திருமாலினுடைய உடம்பு உன் கையில் இருக்கிற சூலத்தின் நுனியால் பாதிக்கப்பட்டது.
சூலத்தினால். ம்.
இது ஒரு கதை. இந்த கதை வந்து காஞ்சி புராணத்தில் இருக்கு.
சரி.
சிவனுடைய திரிசூலத்தில் திருமாலை குத்தி தூக்குற கதை இருக்குது.
ம்.
அந்த நுனியில் அவர் தொங்கிட்டு இருப்பார், அந்த ரத்தமெல்லாம் போகிற கதை அப்படின்லாம் இருக்குது.
சரி.
மன்மதனை நீ வந்து உன்னுடைய நெற்றிக்கண்ணால் எரித்தாய், என்னையே ஏன் எரிக்கவில்லைன்னு கேட்கிறார். என்னையே எரிக்கவில்லை என்பதன் பொருள் என்னுடைய ஆசையை தூண்டுகின்ற மன்மதனை எரித்தது போல ஆசைப்படுகின்ற என்னை ஏன் எரிக்கவில்லை என்பதன் பொருள் என்னை எரித்தல் அல்ல, என் ஆசையை ஏன் எரிக்கவில்லைங்கிறது தான் கேள்வி. எரிக்கவில்லைங்கிறத கேட்கிறார். அதற்கு பிறகுதான் இந்த ஆணவமல கதையெல்லாம் சொல்றார். அதுக்கு பிறகுதான் நீ அறிவில் இருக்கிற ஆணவமலம் என்ன என்ன செய்கிறது, வஞ்சிக்கிறது. மந்திரம் 45. உன்னுடைய உடம்பு முள்முறுக்கம் மலர் போல சிவப்பாக இருக்கிறது. உன்னுடைய உடல் முள்முறுக்கம் மலர் போல் சிவப்பாக இருக்கிறது. அந்த செய்தியை கொஞ்சம் மாற்றணும். இது வந்து இறைவனுக்கு சொல்ற ஓமை வேறு ஓமைக்கு வருது, உலகியல் ஓமையா வருது. என்ன எழுதுனீங்க?
உன் உடம்பு முழுமுழுக்க மலர் போல் சிவப்பாக இருக்கிறது.
அந்த உன் உடம்புங்கிறத மட்டும் எடுத்துருங்க.
சரி.
உலகியல் உதாரணத்தில் வருது இது. இந்த செய்தி வந்து திருவாசகத்திலையும் இருக்குது.
உன்னுடைய உடல்.
இந்த செய்தி சிவனுக்கு மேலே உன் உடம்புங்கிறத மட்டும் எடுத்துடணும்.
சரி.
அப்ப வேற என்ன வேணும் இப்போ?
ஆமாம். என்ன எழுதியிருக்கீங்க?
உன்னுடைய உடல் முள் முறுக்கமல்ல.
உன்னுடைய உடல்ங்கிறத கட் பண்ணிடணும். முள்முறுக்கம் மலர் போல் சிவப்பாக இருக்கின்ற அழகில் என்னுடைய கண்கள் மயங்குகின்றன. உலகியல் சொல்றார், என்னுடைய மனம் கல் போல் இருக்கிறது.
இதே மாதிரி தான் எங்கள் சின்னம்மாவோட தம்பி மகன் இங்கே கல்யாணம் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு எல்லாம் வெட்டி எல்லாம் ரெடியாக இருக்குது, கறியெல்லாம்
வீடுகள் தோறும் நின்று அலைந்து, வீடுகள் தோறும் அலைந்து சென்று நின்று
அப்புறம் இன்னும் ஒரு மாதம் இருக்குது கல்யாணம். இதே மாதிரி
தீய பிறவிகளை நான் பிறக்கிறேன்.
திடீர்னு
இப்போது அவற்றை வெறுத்து விட்டேன்.
எங்கள் கோயிலோட
தீய பிறவிகளை.
வீடுகள் தோறும் சென்று நின்று தீய பிறவியை எடுக்கிறேன்.
அப்புறம் இதுவும் கையாது இதுதான்
இப்போது அந்த நிலையை நான் வெறுத்து விட்டேன். உன்னை சார்ந்து விட்டேன்.
ஏன்னா எங்கள் பையனும் நாங்கள் தான் அவங்க ரெடியாக இருக்கணும், நாங்கள் தான்.
பெண் சார்பு தவிர்த்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அறத்தில் அழுந்துறதை விட்டுட்டேன்னு அர்த்தம். அறத்தில் அழுந்துறது இல்லை, அற வாழ்க்கையில் அழுந்துறது. பெண் சார்பு தவிர்த்து விட்டேன். இது எவ்வாறு நிகழ்ந்தது தில்லையில் ஆடிய சங்கரனேன்னு கேட்கிறார். கவிர்பட்ட செப்பு பயோதர கண்ணன்கண் கல்மனம் போய் அவிர்பட்ட வாய்தனில் கால்கள் அமைத்து அங்கு அளவதில்லா குவிபட்ட தீப்பவம், தீப்பவம்னா கெட்ட பிறவி, யான் வெறுத்து உன்னை குறு குறுக மங்கை தவிர்பட்ட வாரங்கொள் தில்லையில் ஆடிய சங்கரனே. பொருள் எழுதலாம். அதாவது இல்லறத்தில் அழுந்துறதில் இந்த இடத்துல செய்தியில சொல்ற, இல்லறங்கிறத விட வாழ்க்கையில அழுந்துவது, சிற்றின்பத்தில் அழுந்துறத சொல்ற. அந்த முள்முறுக்க மலர் எதுக்கு வருதுன்னா, நல்லா அந்த அழகில் மயங்கிறத உதாரணமா சொல்றார். அழகுல மயங்கிறத உதாரணமா சொல்றார். என்னுடைய மனசு கல்லு மாதிரி ஆயிட்டுங்கிறார். மனம் ஏன் கல்லாச்சுதுன்னா, வாழ்க்கையில் அழுந்தின அளவுக்கு எதில் அழுந்தலை, சமயத்துல அருள்ல அழுந்தலை.
அருள்.
அதனால மனசு கல்லா போயிடுச்சு.
மனம் உருகுனா நம்முடைய தேவைக்காக நம்ம கோயில்கள் இறைவனை நம்புகிறோம்.
ம்.
மனம் உருகலைன்னா நம்ம சராசரி மனிதனா ஒவ்வொரு வீடு வீடாக போய் உதவி கேட்கணுமல்ல.
ம். ம்.
அண்ணங்கிட்ட ஒரு உதவி கேட்கணும், அக்காட்ட உதவி கேட்கணும், அப்பாட்ட உதவி கேட்கணும்.
ம்.
அதைத்தான் அவர் வீடு வீடாக போய் உதவி கேட்டுங்கிறார்.
ம்.
உதவி கேட்கணும். பிச்சைக்காரனாக இருந்தால் சொல்லவே வேண்டியதில்லை.
ம்.
எல்லா வீட்லேயும் என்ன செய்யணும்?
கேட்கணும்.
பிச்சை எடுக்கணும்.
ம்.
அதைத்தான் வீடுகள் தோறும் உடனே கடைசியில் என்னாச்சு? தீய பிறவி.
ம்.
கெட்டவன்கிட்ட போய் கையேந்தினா என்ன பிறவி வரும்?
செய்யக்கூடாது.
கெட்ட பிறவி தான் வரும்.
ம்.
மனம் உருகலை, பொருள் உலகத்தில் அழுந்தியாச்சு, நிலையற்ற இன்பத்தில் அழுந்தியாச்சு. அதனால் வந்து தீய பிறவிக்கு உள்ளாயிற்று. அதனால் அப்படி உழல வேண்டியது ஆயிற்று. அடுத்த பத்தி, இப்போ அந்த செயல்களெல்லாம் நான் வெறுத்துட்டேன். வாழ்க்கையில் நிலையற்ற இன்பத்தில் அழுந்துறதை விட்டுட்டேன். விட்டதுனால உன்னை சார்ந்தேன். இது எப்படி நடந்தது சங்கரனேன்னு கேட்கிறார். அதற்கு என்ன பொருள்னா, சிவார்ப்பணம், குருவை பற்றி, குருவை பற்றி. இதற்கு பொருள் என்னன்னா, அதாவது இவ்வளவு இந்த நிலைக்கு ஒரு உயிர் போய் மீண்டு வர்றது அந்த உயிர் முயற்சியால் நடக்காது, யாருடைய கருணையினால தான்.
இறைவன்
அதைத்தான் அவர் சொல்றார். இந்த மாதிரி மோசமான நிலைக்கு யார் போனாலும் யாரை நம்புங்க, இறைவனிடத்தில் வேண்டி அதில் தப்பிச்சுடுங்கன்னு அர்த்தம்.
இறைவன்
இறைவனிடத்தில் வேண்டி அதில் தப்பித்து கொள்ளுங்க. இறைவனா கருணை கொண்டு செஞ்சாதான் உண்டு, நீங்களா அதிலிருந்து தப்பிக்க முடியாது. நீ மேலும் மேலும் என்ன செய்வாய், அழுந்துவாய் அப்படின்னு சொல்றார்.
அழுந்து.
இந்த சுந்தரர் சொல்றார்ல, அர்ஜுனன்னு சொன்னாலும் நான் தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் தொண்டர் தருகிறா.
ம்.
அந்த பதியத்தை எடுத்தீங்கன்னா வீடு தோறும் போய் நிற்கிறது புரிய ஆரம்பிச்சிடும்.
ம்.
வீடு தோறும் போய் நிற்கிறது புரிய ஆரம்பிச்சிடும். எந்த பதியத்தை எடுத்தா?
தம்மையே
தம்மையே புகழ்ந்துங்கிற பதியத்தை எடுத்தா. அதில் அவர் வேண்டாங்கிறார்ல, மனிதர் சார்ந்த எதுவுமே வேண்டாம். யாரை பாடுங்க?
இறைவன்
இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர்கடலுமாம் அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே.
யாதும் ஐயுறவில்லை.
அந்த பதிகம்தான் இங்கே வேறு வடிவத்தில் வருது. நம்ம திருவாசகத்துக்கு போகலாம்.